நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். இங்கே இரண்டு பாம்புகள் ஒன்றாக பின்னி பிணைந்து விளையாடி கொண்டிருந்தன. இவற்றை கண்ட தம்பிகள் மிக அருகில் படமாக்கி நண்பர்களுக்கு காட்சிப்படுத்துகிறார்கள். அதைத்தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். இந்த பாம்பின் தலையில் உள்ள இரு கோடுகளை பார்த்தால் பெரும்பாலும் பாம்பை பற்றி அதிகம் அறியாதவர்கள் இதை நல்ல பாம்பு என்றே கருதி விடுவார்கள். இவைகள் நல்ல பாம்புகள் இல்லை என்றால் வேறு எந்த வகை பாம்புகள்? இந்த பாம்புகளை தமிழில் மோதிர வளையன் அப்படின்னு சொல்லுவாங்க. வக்கணத்தி பாம்பு அப்படின்னும் சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் இவைகளை ட்ரிங்கட் ஸ்னேக் அப்படின்னு சொல்லுவாங்க. இவை முற்றிலும் விஷமற்ற ஒரு பாம்பு. இவைகளால் மனிதர்களுக்கு ஆபத்து கிடையாது. இந்த பாம்புகளால் யாருக்கும் ஆபத்தில்லை என்பதால் இந்த பாம்புகள் மீட்கப்படவில்லை. அதன் போக்கிற்கே விட்டுவிட்டோம். இதை நண்பர்களுக்கு காட்சி மட்டும் படுத்துகிறோம். நன்றி.